கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கான் ஏற்ற மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவா அதுக்குதான் சத்சங்கம் நோக்கம் நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அவ்வளவுதான் இது ஒரு பைத்தியமானது மனதையும் அடக்கணும் முதல்ல அதை சொல்லுங்க நிறைய பேர் சொல்லிடுறாங்க சிங்கத்தை அடக்க முடியாது மாட்டை அடக்க முடியாது அதெல்லாம் எல்லாத்தையும் சாதிச்சு எல்லாம் மனசை மட்டும் அடக்க முடியாது தூங்கும் போது நீங்க அடங்கி தாங்கிறீங்க தனியாக அடங்க அடங்குன்னுக்குறீங்க டெய்லி டெய்லி என்ன தான் பண்ணுக்குறீங்க நீங்கள் படுத்த உடனே என்ன ஆகுறிங்க இன்னும் பெரிய ஓட்டம் ஓட்டிகிட்டு அடங்குறீங்க உடனே இஷ்டத்துக்கு இருக்கு நடந்தது போனது வந்தது சிரிச்சது ப சைடில் பார்த்தது அது அது இதுன்னு கட கட கடகுன்னு ஓடி அதுக்குமாரி போடாங்கன்னு தூங்குறீங்க மனதை அடங்கிறதுக்கு என்ன செஞ்சிங்க இப்போ நீங்கள் என்ன வேகமாக வந்தீங்க தார்மாராக யோசித்தீங்க இஷ்டத்துக்கு என்ன பண்ணீங்க என்னங்களே அது மட்டும் போனோன்னே என்ன ஆயிடுச்சு ஒரு கட்டத்தில் இது அப்போ நீங்கள் டெய்லி தூங்கும் போதே உங்களுக்கு தெரியாமல் ஒரு விஷயத்த செஞ்சுன்னு இருக்கிறீங்க மனசு என்ன பண்ணுக்குறீங்க அடக்குறீங்க அது ஒன்றும் இல்லை தனியாக இது ஒன்று சரி ஒரு யோகியில் யோக சதந்தி நான் தர பயிற்சி உங்களுக்கு என்ன போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா விழிப்புணர்வு நிலையில் அதை அடங்கிடலாம் அதிசயமாக இருக்கும் ஐய் எதுவுமே யோசிக்காமல் இருக்க முடியுது அப்படின்ட்டு அந்த இடத்துல தான் உங்களுக்கு ஞானம்ட்டு இங்கே நிறைய பேர் நான் போயிட்டேன் கடவுள் பார்த்துட்டேன் ஞானம் வந்துட்டேன்லாம் எல்லாருமே சொல்கிறாங்க சொல்லவும் செய்யலாம் ஒன்றும் தப்பு கிடையாது ஒரு புத்தகம் ஃபஸ்ட்டு நான் கடவுள் தெரிஞ்சுன்னுலாம் ஏதோ ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு நான் எல்லாம் தெரிஞ்சேன் பேசலாம் ஒரு மந்திரம் சொல்லிட்டு நான் கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமான சொல்லிக்கலாம் ஒரு மத சடங்கு செஞ்சுட்டு நான் கடவுளுக்கு நெருக்கமான ஒன்று சொல்லிக்கலாம் ஒரு நாலு ஏழைகளுக்கு சோறை போட்டு என்ன பண்ணிடலாம் ஆக்சுவலாக ஏன் நாலு பேர் வந்து உங்ககிட்ட சாப்பாட்டா சாப்பிட்டாங்கன்னாக்கா அவங்க ஏழைகள் கிடையாது பசியோடு வந்தவங்க பசி ஒரு வரம் அப்படின்னு புரிஞ்சிச்சுனாக்கா அவங்கெல்லாம் பணக்காரங்க பசியோடு இருக்கிறவங்க தான் வசதியானவங்கன்னு உங்களுக்கு புரியவே இல்லை இனி நினச்சிங்கிற சாப்பிட்றவங்களாம் வசதியானவங்க நினச்சிக்கிறேன் கிடையவே கிடையாது நிறைய பேருக்கு பசி எடுக்கலை டேபிளில் நிறைய வச்சுக்கிறாங்க பசி வரோம்னு எப்போ தெரியும் அப்படின்னா உங்களுக்கு எல்லா தேவைகளுக்கான எல்லா பொருளும் இருக்கும்போது தான் தெரியும் பசி இல்லையேன்ட்டு ஏன்ட்டு கடவுள் கிட்ட போய் பசி கொடுன்னு கேட்பீங்க அப்போ பசிச்சு ஒரு பசிச்சு ஒருத்தன் வரான்னு சொன்னால் அவன் யாருன்னா வசதியானவன் நீ தான் ஏழை ஏன்னா உன்னால் மொத்தத்தையும் சாப்பிட முடியாத அளவுக்கு நீ வச்சுக்கிற திருட நீ திருட நம்பர் ஒன்று ஃப்ராடு கம்பெனி நீ ஆனால் நீ என்ன பண்ணுறேன்னா தர்மம் செய்கிறேன்னு வர சொல்லுங்கிற இங்கேந்தேத்தி இங்கே தான் என்ன பண்ணுற கொடுக்குறேன் இதெல்லாம் உனக்கு புரிஞ்சிச்சேன்னா நான் இங்கேருந்து எத்தனை இங்கே தான் கொத்துங்கிறேன் இது தான் இது ஒரு விளையாட்டு சும்மா தான் செஞ்சுக்கிறேன்னு உனக்கு புரிஞ்சிச்சேன்னா மனம் அடங்கிடும் என்னால் ஆனது எதுவும் இல்லை ஏதோ ஒன்று என்னை உருவாக்கிட்டு கொண்டாடி நிறையுது என்னை உருவாக்கி கொண்டாடி நிற்கிறதுக்கு நான் நன்றி கொடுக்குன்னா நான் என்ன கொண்டாடி நிறுவனம் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வந்து வந்து ஓடிடும் வர பிரச்சனை கூட என்ன பண்ணா ஆமாம் நீங்கள் ஆடுற ஆட்டத்தில் குத்துற குத்துற பேய் கூட வெக்கப்பட்டு வெளியே ஓட்டுறோம் நான் நிறைய வாட்டி சொல்லுவேன் நீங்கள் வீட்டில் தான் சந்தோஷமாக டான்ஸு பாட்டு போட்டு இருந்து வச்சுக்கலாம் கடங்காரம் வந்துட்டு வைக்கப்பட்டு வெளியே போயிடுவான் ஏன் ஆமாம் நீங்கள் அவ்வளோ டான்ஸ் ஆகி நீங்கள் போயிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னா கதை வந்து கதை தேட்டி அவ்வளோ மீ நீங்கள் கடை யிட்டே எப்போ அங்கே நீங்கள் கேட்டீங்கன்னா அவனுக்கு தேடி போய்ட்டு நீ யாரும் கூட என்ன பண்ணிடலாம் அவனை அனுப்பிச்சிடலாம் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் ஆனந்தமாகவும் இருந்தால் மனம் தானா அடங்கும் டெய்லி டெய்லியுமே நீங்கள் தூங்கும் போது அடங்கி தான் இருக்குது தந்திரங்கள் நிறைய இருக்குது மனதை அடக்கிறதுக்கான தந்திரங்கள் சிவாகவும் ஒரு புக்கு இருக்குது நான் எழுதிக்கிறேன் உங்களுக்கு முடியுமானால் அதை படிச்சுட்டு அதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் நிறைய எடுத்துக்கலாம் இல்லை என்கிட்ட எனக்கு எனக்கான கூலியை கொடுத்துட்டு நீங்கள் கற்றுக்கலாம் நிறைய வழிகள் நான் செஞ்சு வச்சுக்கிறேன் ஐம்பது நாள் வேலைக்கு வா இல்லை பன்னெண்டு வாரம் தொடர்ந்து வாங்கலாம் நிறைய வழிகள் வச்சுருக்கேன் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் பயன்படுத்திக்கலாம் ஸோ மனதை அடக்கிறதுக்கு ரொம்ப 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 ஈஸியான விஷயம் போய் ஒரு கூட்டுக்கிட்டுங்க உங்களோட வழி இருக்கிற வரைக்கும் மனசு அடங்கியிருக்கோம் வழியோடு நீங்கள் இருங்க அந்த வழி மேலேயே கவனமாக இருங்க வேறு எதுவும் மனசு வராது இந்த மாதிரி மனசை அடங்கிறதுக்கு நிறைய தாந்திரிக் பண்ணுங்க ஆணும் இன்னும்மா சேர்ந்துருங்க உடல் இன்பத்தின் மேலே அக்கறையாக இருங்க பாலுணர்வு அதிகமாக்கிக்கோங்க பாலுணர்வு மட்டுமே இருக்கும் மற்றதெல்லாம் இருக்காது ஆனால் நான் சொல்கிற மனம் அடக்கன்றது தூங்குறது இல்லை உணர்வோடு இருக்கிறது இல்லை ஏதோ ஒரு தந்திரங்களை கையாண்டு அது மேலே அக்கறையாக இருக்கிறது இல்லை நூறு சதவீதம் உங்கள் மேலே அக்கறையாகி யானை எண்ணம் விடணும் நானும் ஒரு முடிவுக்கு வந்து எண்ணம் விட்டா மட்டும் என்ன மயிர் பிடிக்கிற போகிறேன்ற மாதிரி ஒரு தீ தீர்வுத்துக்கு வந்து எப்போ இருந்தாலும் என்ன தான் ஆமாம் நான் இங்கேருந்து போய் அட்லாண்டாக்கு இப்போ ஃப்ளைட்டில் போய் விட்டு நான் பாருன்னு ஒரு மூணு மணி நேரம் ஆகி நண்பர்கள்லாம் பேஜார் ஆகிட்டாங்க இதால அங்கேயும் போகல இங்கேயும் போகல நடுவில் எங்க மாட்டி நான் ஃப்ளைட்டே போகலையே நினைச்சதெல்லாம் நடக்கிறது இல்லைன்னு புரிஞ்சிச்சேன்னா மனம்னா தான் ஆகும் சும்மா நான் கற்பனை பண்ணுறதுனால எதுவும் நடக்காதுண்ணா ஒன்றும் ஆகாது இப்போ மனம் அடக்குறதுக்கு நடக்குது தான் நடக்குன்னு புரிஞ்சிச்சானா அதுவும் நடக்கும்போது தான் நடக்கணும்னு புரிஞ்சிச்சானா சும்மா என்ன பண்ணிக்கலாம் நீங்கள் யோசிச்சு சந்தோஷமாக தனுக்கலாம் மனம் அடக்க வேணாம் நீங்கள் பாட்டு உங்கள் கேள்விகளை பதில்களை நிரப்புங்க கேள்வி இல்லாமல் ஆகிடுங்க மனம் இல்லாமல் ஆகிடும் அவனுக்கு யோசிக்காது யோசிக்க முடியாது யோசித்த மட்டும் என்ன ஆகப்போகுது யாரோ ஒருத்தன் பஸ்ஸில் இல்லை ட்ரெயினில் இல்லை காரில் இல்லை ஃப்ளைட்டில் எங்கேயோ போகும்போது ஃப்ளைட்டில் திட்டமாட்டானுங்க கொஞ்சம் நாகரீக மனிதர்கள் தான் வருவாங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டேண்ட்லேயும் அந்த மாதிரி அவ்வளோ தூரம் அசிங்கமாகலாம் இருக்காது வெளிநாடுகள்லாம் வெர்பல் அபியூஸ் கூட பண்ணக்கூடாதுன்னு போட்லாம் போட்டு வச்சு வந்துருக்கோம் அதனால் நீங்கள் வெளியெல்லாம் அந்த அளவுக்கு அபியூஸ் பண்ண ஆக மாட்டீங்க ஒரு சராசரி மனுஷங்க கூடலாம் நீங்கள் பழகும் போது முட்டாளர்களை கூட பழகும் போதெல்லாம் அங்கே அசிங்கமான வார்த்தைங்கள்லாம் பேசுவாங்க நான் அதுதான் நிறைய நெறிமுறை அசிங்கமான வார்த்தைங்களாம் உங்களுக்கு கற்று வந்து வச்சுருக்கேன் மனசால் திட்டிட்டு வண்டிங்கன்னா நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை ஒருத்தம் வாட போடான்ட்டானே நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு போயிடலாம் எஸ்டி வரைக்கும் திட்டிகிட்டு எப்படியா இல்லை நீங்கள் போய் தூங்கிடலாம் நீங்கள் என்ன செய்யறதுலனாக்கா சண்டை போடும்போது சண்டை போடுறது இல்லை சண்டை போடும்போது சண்டை போட விட்டு விட்டு அப்புறம் மன பண்ணி நீங்கள் பொதுமையாக போய் பொறுமையாக போய் தான் உங்களுக்கு மனம் அடங்காமல் சந்தோஷப்படுது ஒரே பிரச்சனையாக நினைக்கிறீங்க என்ன தான் ஒன்றே ஒன்று என்ன பண்ணுறேங்க தீர்த்துருங்க இதுதான் கடைசி நாள்னு நினைங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மனம் அடங்கிடும் இதுதான் கடைசி நாள் நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கிறது தான் கடைசி அப்படி வாழுங்க புரியுதான சொல்கிறேன்ட்டு அது தாண்டி வந்தால் வரட்டும் இல்லைனா போ நீங்கள் நேர்மையாக தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியும் செய்ய முடியும் நீங்கள் நேர்மையா அற்றவராகிறது இந்த மாதிரி விளையாட்டு விளையாட்டிங்கன்னால் பாவம் நீங்கள் மாட்டிப்பீங்க அதனால் மனம் அடங்கணுன்னா என்ன செய்யணும் நீங்கள் உங்களுக்கு கூட பேசி யாரும் இந்த உலகத்தில் கிடக்கூடாது குறிப்பாக நான் என்ன பண்ணக்கூடாது கிடக்கூடாது என் நிம்மதியை நான் இழக்கக்கூடாது என் நிம் நிம்மதியை இழக்கிற ஒரு மனிதனுடைய நிம்மதி இழக்க வச்சு கற்றுக் கொடுக்கணும் இப்படி தான் வலிக்க வேணும்னு சொல்லி கொடுக்கணும் இப்படி தான் வலிக்க வேணும் அவனுக்கு சொல்லி கொடுத்தா தான் ஒன்றா பண்ணுவான் அதை செய்ய மாட்டான் இல்லை என்ன பண்ணுவான் ஆ அப்போ நீங்கள் நல்லவனாக இருக்கலாம் இங்கே வரல நல்லா இருக்க வந்தீங்க திரும்ப திரும்ப சொல்கிறேன் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நல்லவனாக இருக்கணும்னு தேவை இல்லைன்னு ஆகிட்டிங்கன்னா நீங்கள் மனம் இப்படி தான் இருக்கும் அடங்கி நல்லா தான் இருக்கும் நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருக்கு நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது